பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு testing North Korea's illegal smart phones அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலில், அதாவது நார்த் கொரியாவிலிருந்து சட்டவிரோதமாக வெளியே எடுத்து கொண்டு வரப்பட்ட, ஏன்னா அது ஒரு இரும்புத்திரை தேசம் அல்லவா, அதில் மக்களுக்கு பயன்பாட்டுக்கு ஸ்மார்ட் ஃபோன் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஸ்மார்ட் ஃபோனுக்குள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு ஒரு வீடியோ ஒருத்தன் போட்டிருந்தான்.
ம்
அது வந்து பல லட்சம் வியூஸ் போயிருந்துச்சு. பார்க்கும்போது எனக்கே ஒரு யோசனை வந்துச்சு, இது இவ்வளவு டெக்னிக்கலாக வச்சுருக்கானுங்களே, நம்ம ஜி ஏன் இன்னும் இதை வந்து பயன்படுத்தலை பயன்படுத்தலைன்னா.
ஐடியா பயன்படணும்.
அப்போது நாம் பார்த்த மாதிரியே தான் அவரும் யோசிச்சிருப்பார் போல இருக்கு. நேற்றைக்கு வந்து சஞ்சார் சாதி அப்படின்னு ஒரு ஆப்பை ப்ரீ இன்ஸ்டால்டா இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்படுகிற மொபைல் ஃபோன்களில் இந்த ஆப் முன்னமே பதிவிறக்கம் செய்ய வழிவகை செய்வதற்கான டைரக்ஷன்களை
அதை தயாரிக்கும் போது விற்பனைக்கு வரும்போதே அது வந்து அந்த ஆப் இருக்கணும்.
இருக்கணும்.
அந்த ஓஎஸ் இருக்கோ இல்லையோ, ஆண்ட்ராய்டு ஓஎஸ் இருக்கோ இல்லையோ, இந்த ஆப் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து.
அதை எப்படி டைரக்ஷன் கொடுக்கறதுன்னு தொலைத்தொடர்பு துறையிலிருந்து ஒரு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த பா சஞ்சார் சாதி என்றால் தொலைத்தொடர்பு பார்ட்னர் அப்படின்னு நம்ம வந்து மொழிபெயர்க்கலாம்னு வச்சுங்களேன்.
சாதினா கூடவே இருக்க ஒரு ம்
ஆமாம். இப்போ இது வந்து உங்களுடைய மெசேஜ்களை பார்க்கும். ஒவ்வொரு ஆப்பும் வந்து அனுமதி கேட்கும்ல, பர்மிஷன் கொடுக்கணும்ல, உங்களுடைய மைக்கை பயன்படுத்தலாமா, உங்களுடைய கேமராவை பயன்படுத்தலாமா, உங்கள் மூஞ்சி பார்க்கலாமா, அதெல்லாம் கேட்கும்ல.
ம் குக்கீஸு. ம்
அது மாதிரி இந்த ஆப் கேட்கக்கூடிய விஷயங்கள் உங்களுடைய எஸ்எம்எஸ்ஸை படிக்கணும், உங்களுடைய கால் லாக பார்க்கணும், உங்களுடைய ஃபோட்டோ வீடியோ யூஎஸ்பி ஸ்டோரேஜில் இருப்பது முதற்கொண்டு பார்க்கணும், கேமராவை வீடியோ எடுக்கவும் ஃபோட்டோ எடுக்கவும் பயன்படுத்தணும், உங்களுடைய ஃபோன் ஸ்டேட்டஸையும் ஐடென்டிட்டியையும் பார்க்கணும்.
ம் ம் ம்
இது மாதிரி பல விஷயங்களை பார்க்கிறது.
ம் ம் என்னடா பிக்மியா பிக்மி ஆப் மாதிரியே இருக்கு. ஆ
இத்தனையும் பார்க்கறதுக்கான தேவை என்ன வந்துச்சு? ஏன்னா இவங்க சொல்றது என்னன்னா, ஃபோன் தொலைஞ்சிருச்சுன்னா உங்களுக்காக இல்லை தான் இது, இது எங்களுக்காக இல்லை.
ம் ம் ம்
ஃபோன் தொலைஞ்சு போச்சுன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்கல்ல, இப்போ இந்த ஆப் இருந்துச்சுன்னா அந்த ஆப்பை டெலிட் பண்ணவே முடியாது.
ம்
அந்த ஃபோன் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொடுத்துரும். இந்தியாவில் எத்தனை ஃபோன் கம்ப்ளைண்ட் வந்து இவர்கள் இந்த மாதிரி கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க.
இல்லை, இதற்கு முன்பாக modi அறிமுக அறிமுகப்படுத்தப்பட்ட modi மோடியால் அறிமுகப்படுத்தப்பட்ட பல்வேறு ஆப்புகள் இருக்குது.
ம்
நம்ம சர்டிஃபிகேட் எல்லாம் இது பண்ணிக்கக்கூடிய ஆப்லேருந்து ஆரம்பித்து பரிவாகனம் அது இதுன்னு இருக்குல்ல.
பரிவாகன்.
அந்த ஆப்புகளுடைய நீங்கள் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய் அதனுடைய ரேட்டிங்கை பாருங்கள், ஆப்பிள் ஸ்டோரில் போய் அந்த அதனுடைய ரேட்டிங்கை பாருங்கள்.
ம்
எந்த அளவுக்கு அவர்களுடைய ஆப் டெவலப்பர்ஸ், அதாவது இந்திய அரசு அறிமுகப்படுத்திய ஆப்புகளுடைய ரேட்டிங் வந்து எவ்வளோ கேவலமாக இருக்குது, எவ்வளோ வல்னரபிள் ஆப்பாக அது இருக்குது. அதில் நீங்கள் வந்து உங்களுடைய டேட்டாவை கொண்டு போய் உங்களுடைய சர்டிஃபிகேட்டையும் லைசன்ஸையும் பேன் கார்டையும் எல்லாவற்றையும் நீங்கள் சேவ் பண்ணி வச்சிங்கன்னா அதனுடைய வல்னரபிலிட்டி எவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு சொல்லி க கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க கீழே ரிவ்யூஸில். ஸோ இந்திய அரசு இதற்கு முன்பாக அறிமுகப்படுத்தப்பட்ட, மோடியால் அறிமுகப்படுத்தப்பட்ட எந்த ஒரு ஆப்புமே ஒரு நல்ல ரேட்டிங்லேயே இல்லை. மூணு புள்ளி ரெண்டு, ரெண்டு புள்ளி ஏழு, ரெண்டு இந்த மாதிரி தான் இருக்குது அதனுடைய ரேட்டிங்ஸ் பூராமே. அப்படி இருக்கும்போது புதுசாக வந்து நீ வந்து ஒரு ஒரு மொபைல் ரெடி பண்ணும்போது ப்ரீ இன்ஸ்டால்ட் ஆப்பாக நீ ஒன்று ஒன்று பண்ணணும். அதில் வந்து நான் இந்தந்த விஷயங்கள் நான் பார்க்கணும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃபோனை அடுத்த ஃபோனை நான் கையில் வாங்கி அவனுடைய பாஸ்வேர்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் எல்லாம் ஒரு எதெல்லாம் டவுன்லோட் பண்ணணுமோ, எதெல்லாம் அழிக்கணுமோ, எதெல்லாம் செய்ய முடிஞ்ச ஒருத்தர் பக்கத்தில் இருக்க செய்கிறானோ அந்த வேலையை வந்து ஒரு அரசு செய்ய போகுது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயம். அது ஜனநாயக நாட்டில். இப்போ நார்த் கொரியா வந்து ஒரு சர்வாதிகார நாடு, இப்போ சைனா வந்து ஒரு ஒற்றை கட்சி ஆட்சி முறையில் இருக்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் நாடு. அவன் வந்து இதெல்லாம் பண்ணுறான்னா அவனுக்கு ஏதாவது எதிரிகள் வந்துடக்கூடாது, எதிர் சித்தாந்தமே முளைத்திடக்கூடாதுன்னு ஒரு க அந்த கருதுகோளை அவன் பண்ணுறான். இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் என்ன இவங்க மக்களை கண்காணிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது?
ஜோதிராதித்ய சிந்தியா இன்றைக்கு வருகிறார்.
ம்
வந்து அப்படிலாம் இல்லைங்க, நாங்கள் ஒன்று கொடுக்குறோம், விருப்பம் இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லாட்டி டெலிட் பண்ணிட்டு போயிருங்க.
ம்
edapadi பேசுகிற மாதிரி இருக்கு.
இல்லை, எனக்கு எப்படி இருக்குன்னா, துணை முதலமைச்சர் தூத்துக்குடியில் இதுக்கு போனார்ல பிரச்சாரத்துக்கு, அவர் போனும்போது edapadi என்னென்னலாம் செய்வார்னு வந்து கேட்க சொல்லும்போது ஒருத்தர் பதில் வரும்ல கீழே வந்து, அது மாதிரி சங்கிய இப்போ ஜி என்ன சொன்னாலும் செய்வாங்க போல தெரியுது. முட்டு கொடுக்குறதுக்கு ஒரு அளவு இல்லையா?
இந்த டிராஃப்ட் ரெண்டு பக்கம் இருக்கு டைரக்ஷன்ஸ். இந்த டைரக்ஷன்ஸ்லேயே தெளிவாக எழுதியிருக்கு, இது டெலிட் பண்ணப்பட முடியாது, மாற்றம் செய்யவோ அல்லது அழிக்கவோ முடியாது அந்த ஆப்புன்னு எழுதியிருக்கு.
அதெல்லாம் சிந்தியாட்ட கேட்குறாங்க இல்லை.
அதை கேட்டதுக்கு தான் அப்படிலாம் இல்லைங்க, எவன் சொன்னான் பைத்தியக்காரனாட்டம் இருக்கேன், பிடிச்சா வச்சுக்கோங்க, அப்படிதான் இருக்கு, பிடிச்சா வச்சுக்கோங்க, இல்லாட்டி நான் டெலிட் பண்ணிட்டு போயிருங்க, இது ஒரு இது ஒரு பெரிய விஷயமா ஏன் ஏன் மாத்துறீங்க அப்படின்னு அவர் சொல்றார்.
ம் modi modi தான். ம்
அதுல தெளிவாக இருக்கிறது, Sanchar Saathi cannot be disabled or restricted அப்படின்னு. சங்கிகளுடைய லாஜிக். இது தொடர்பாக யாராவது விமர்சனம் பண்ணாங்கன்னா எதற்கு இதையெல்லாம் modi பார்க்கணும், அவருக்கு வேற வேலை இல்லையா, நீங்க சொன்ன மாதிரி தான் அப்படின்னு கேட்டா எவனுக்கோ காட்டுற எங்க மோடிஜிக்கு காட்ட மாட்டியா?
ம் ம்
அவனுடைய லாஜிக் வந்து இப்படி ஒரு கண்காணிப்பு மானிட்டரிங் அமைப்பு ஒவ்வொருவருடைய மொபைலுக்குள்ளும் மோடியால் பாஜக வந்து வைக்க விரும்புகிறது என்றால் பாஜகவுடைய நோக்கம் என்ன?
ம் ஒற்றை கட்சி ஆட்சி முறை தான் இந்தியாவில் ஒற்றை கட்சி ஆட்சி முறை கொண்டு வரணும்.
அதாவது இவர்கள் வந்து நாட்டில் ஏதாவது ஒரு பெரிய விஷயம் நடந்துருச்சு, குண்டுவெடிப்பு நடக்குது, பெரிய அளவில் மக்கள் வந்து பாதிக்கப்படுற விஷயம்லாம் நடந்துச்சுன்னா இதற்கு கடந்த காலத்தில் தங்களுடைய நிர்வாக தோல்விகளை மறைப்பதற்கு ஏதாவது ஒரு விஷயத்தை இது பண்ணி இவர்கள் ஆல்ரெடி மக்கள் மீது வைத்திருக்கக்கூடிய கட்டுப்பாடுகளையும் மானிட்டரிங்கையும் இன்னும் அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பாக பார்க்குறாங்க.
அதான்
இப்போ ஒரு இத்தனை பேர் செத்து போயிடுறாங்க, டெல்லியில் குண்டு வெடிச்சதுன்னா அதை தொடர்ந்து இவங்க பிளான்ல இது இருந்திருக்கும். இப்போ வந்து இதை பயன்படுத்தி கொண்டு
இதோ இது இதனால சொல்கிறோம்.
சொல்றோம், இது இருந்துச்சுன்னா நடந்திருக்காது, அடுத்து நடக்கும்.
ம்
அடுத்தது நடக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இதை விட கொடூரமான ஒரு வேலையை பண்ண தொடங்குவார்கள்.
ம்
எனக்கு அவங்களுக்கு என்னன்னா Twitter, Google, Facebook எல்லாம் இருக்குது. இந்த ஆப்புகளையும் நீங்கள்லாம் டவுன்லோட் பண்ணுறீங்க. இதெல்லாம் பண்ணும்போதும் இதில் இருக்கக்கூடிய அளவுக்கு இல்லைனாலும் பல்வேறு விவரங்களை அது கேட்கத்தான் செய்யுது. நீங்கள் ஸ்க்ரீனில் என்னென்னலாம் பார்க்குறீங்க, எதை எதையெல்லாம் தேடுறீங்க, ஒரு பர்ஸு செருப்பு வாங்க விரும்புறீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு நீ இந்த ஆள் வந்து செருப்பு வாங்க விரும்புகிறான்னு அது வந்து அமேசான் ஆப்புக்கு சொல்லிடுது.
ம்
அமேசான் வந்து ஒரு வாரத்துக்கு நீங்கள் அதை வாங்கி முடிக்கிற வரைக்கும் வாங்கலினா ரத்தங்கைக்கு சாகிறங்கிற அளவுக்கு அந்த ஆடை கொண்டு வந்து போடுது.
ம் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது கூட மணிப்பாக்கத்தில் பிளாட் என்ன விலைன்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க.
இதெல்லாம் உண்மைதான். இப்படியெல்லாம்
நமக்கு நாளையிலேருந்து அந்த ஏரியாவில் எங்கெங்கெல்லாம் பிளாட் இருக்கோ அது ஆடு வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் வந்து அவன் வந்து கேட்டுறான் முதலே கன்சென்ட்டாக வந்து நான் உங்களுடைய மைக்ரோஃபோனை வந்து நாங்கள் விட்டு கேட்கலாமா அப்படின்னு கேட்குறேன். நம்மளும் சரி போய் தொலைன்னு கொடுக்குறோம்.
ஏன்னா அவனுடைய சேவை நமக்கு தேவை என்றால் அதற்காக அவனுக்கு அவனுக்கு வியாபார ரீதியா லாபம் அளிக்கக்கூடிய சில கன்சென்ட் நம்ம கொடுக்குறோம்.
தேவை. ஆ.
இவனுக்கெல்லாம் கொடுக்குற எங்கேயோ இருக்கக்கூடிய வெள்ளைக்காரனை நம்பி இதையெல்லாம் காட்டுற நீ எங்க மோடிஜியை நம்பி காட்ட மாட்டியா அப்படிங்கிறதான் சங்கிகளுடைய லாஜிக்.
ம். ம்.
ஏன்னா அவனா ஆட்சி பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
ரெண்டாவது, அவனுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் அந்த ஆப்பை டெலிட் பண்ணிட்டு போறேன், அது அந்த அந்த டேட்டாவெல்லாம் அவனுக்கு நான் கொடுக்க விரும்பலைன்னா அதை பயன்படுத்தாம விட்டுற போறேன். இந்த ஆப்ஷன் உனக்கு இருக்கா? சஞ்சார் சாதி ஆப்பை டெலிட் பண்ண முடியுதா? நீ எதற்காக நிச்சயமாக எல்லா மொபைல்களிலும் இருக்கணும்னு நிர்பந்தப்படுத்துற?
ம்.
அதை எப்படி கட்டாயமாக்க உன்னால முடியும் அப்படிங்கிறதான் கேள்வி. இவனுங்க அந்த லாஜிக்குள்ளேயே போகாம யார் யாருக்கோ காட்டுறீங்க, ஜிக்கு காட்ட மாட்டேங்கிறீங்க, வெள்ளைக்காரனுக்கு காட்டுறீங்க, ஒரு பாரத தாயின் ஏழை தாயின் புதல்வனுக்கு காட்ட மாட்டேங்கிறீங்க.
இல்லைங்க, நம்மளுடைய டேட்டாவை ஏன் வந்து ஒரு அரசு எடுத்துக்கணும்? இப்போ அரசு எடுத்துக்கக்கூடிய நாடுகள்லாம் இருக்குது. ஒரு இரும்புத்திரை நாடுகளில் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் வளைகுடா நாடுகளில் டேட்டா எடுத்துக்குவாங்க, இந்த மாதிரி வேறு சீனாவில் எடுத்துப்பாங்க, வடகொரியாவில் எடுத்துக்குவாங்க, இந்த மாதிரியான நாடுகளில் துர்க்மெனிஸ்தானில் எடுத்துக்கிறாங்க, இந்த மாதிரி டேட்டாவை எடுத்துக்கிறாங்க. Right, okay. ஆனால் அவர்கள் டேட்டாவை எடுக்கிறதுக்கான காரணம் சொல்கிறது வேறு. நாங்கள் வந்து நாட்டை அமைதிக்காக கண்காணிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அது அது கிட்டத்தட்ட அது ஓரளவுக்கு அது உண்மையாக தான் இருக்குன்னு வச்சுங்களேன்.
இவனுங்களுக்கே நோக்கம் யோக்கியமானதாக இருந்தால் இந்தியாவில் பணிபுரியக்கூடிய பொறுப்பு வாய்ந்த அலுவலர்கள் அத்தனை பேருக்கும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முழுவதுமாக பாதுகாக்கப்பட்ட ஒரு மொபைலை நாங்க உருவாக்குறோம். இனி அவர்கள் அலுவல் ரீதியாக பேசக்கூடியது அத்தனையும் இதில் செய்தால் போதும்.
ம்.
செய்வதற்கு உனக்கு வக்கு இருக்கா, அறிவு இருக்கா, ஒண்ணு இருக்கா?
ஒரு ஆப், அதான் ஆப்புக்கே இல்லையே, ஆப்பே நான் நாரக்கிளி வாங்குது.
ம் ம்
இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் நீங்கள் வந்து உங்களுடைய கேஒய்சியை கொடுக்கணும். நோய் ஒரு கஸ்டமரில் உங்களுடைய கம்ப்ளீட் டேட்டா கொடுக்கணும். அது வந்து என்ன ஆகுது, உங்களுக்கு சம்பளம் கிரெடிட் ஆனவுடனே அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் வருது, விளம்பரம் வருது, அதை வாங்குங்க இதை வாங்குங்கன்னு சொல்லி க நகை கடைக்கு வாங்க அந்த கடைக்கு வாங்கன்னு சொல்லி விளம்பரங்கள் வருது. இது எப்படி இந்த டேட்டாலாம் எப்படி வெளியே போகுது? அரை தேசியமயமாக்கப்பட்ட வங்கியில் நம்ம கொடுக்க கொடுக்கக்கூடிய நம்மளுடைய மொபைல் நம்பரும் நம்ம மெயில் ஐடியும் நம்மளுடைய மற்ற எல்லா விவரங்களுமே பார்த்தீங்கன்னா
அங்க ட்விட்டரும் ஃபேஸ்புக்கும் உங்களை ஒரு வியாபாரி, ஒரு நுகர்வோனாக உங்களை வச்சு சம்பாதிக்கிறதுக்கு வழியா பார்ப்பது போலவே இந்திய அரசாங்கமும் பார்க்குது அப்படிங்கிறதான் அதனுடைய பொருள்.
பார்க்குது.
இதற்கு மேல ஒரு ஆப்பை வச்சு இதுல வந்து விருப்பப்பட்டவங்க கிட்ட இருந்தெல்லாம் வாங்குறது போக இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நிச்சயமாக என்னுடைய பண்டமாக தான் மாறணும் அப்படிங்கிற விதத்துல தான் இதை கொண்டு வரீங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய பிரச்சனை.
இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மற்ற ஆப்புகளுக்கெல்லாம் வந்து இந்த கன்சென்ட் கொடுக்குறோம்ல, எவ்வளோ பேருக்கு அது தெரிஞ்சு கொடுக்குறாங்க?
ம் ம்
அது இந்த ஒரு ஆப்பை பயன்படுத்தணும்னா கீழே வந்து அக்செப்ட் ஆள்னு கொடுத்தா தான் முடியுங்கிறத தான் பெரும்பாலானவர்கள் பண்ணுவது.
ம்
எவ்வளோ பேர்த்துக்கு நம்மளுடைய மைக்ரோ ஃபோன், இந்த ஃபோன், மொபைல் இருக்கக்கூடிய ஃபோனு ஒட்டு கேட்கப்படுகிறது.
ம்
அது எவ்வளோ உய விலை உயர்ந்த ஃபோனாக இருந்தாலும் அது நம்ம வந்து இந்த குறிப்பிட்ட ஆப்புகளை வச்சுருந்தா ஒட்டு கே
எல்லாத்தையும் தாண்டி அப்படித்தான் ஒட்டு கேட்டு என்னடா பண்ண போற, விளம்பரம் தானே போடுவ, போட்டு போடாங்கிற நம்பிக்கை வந்து மக்களுக்கு அந்த வெளிநாட்டு கம்பெனிகள் மேல இருக்கு.
ஆ போட்டு ம்.
ஆனால் அந்த நம்பிக்கை கூட மோடியின் மீதும் பாஜக மீதும் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இல்லைன்னா இதை நீங்க வந்து வெக்கப்படணும்.
ஏங்க, கொடநாடு கொலை வழக்கு நடந்து இவ்வளோ நாளாகுது. தமிழ்நாடு காவல்துறை வந்து ட்ராய்ட்டை வந்து அந்த அது குறிப்பிட்ட ஒரு முப்பத்தாறு செல்ஃபோன் டவரில் வந்து யார் யாரெல்லாம் பேசுனது, எந்தெந்த ஃபோன்லாம் அந்த நேரத்தில் ஆனில் இருந்தது, எந்த நம்பர்லேருந்து எந்த நம்பருக்கு கால் போயிருக்குன்னு சொல்லி டீட்டெயில் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் தராமல் காப்பாற்றிட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்கள்கிட்ட போய் நீ வா ஃபோன் வாங்கினீங்கன்னா உனக்கு இந்த ஆப் வச்சுக்கன்னு சொல்லி சொல்கிறாங்களே, இவங்களுக்கு வெக்கமா இல்லையா அவங்களுக்கு?
எல்லா மொபைல் ஃபோன்கள்லையும் கூகுள், ஆப்பிள் சிஸ்டம் அளவிலான ஆப்புகள் இது மாதிரி முன்பே வந்து இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கின்றன. அவை நம்மளுடைய ஸ்க்ரீனை பார்ப்பதற்கும் நம்மளுடைய பயன்பாட்டு தரவுகளை பெறுவதற்கும் எல்லா சென்சார், கேமரா, மைக் உள்ளிட்ட அத்தனை டேட்டாக்களை படிப்பதற்கும் உண்டான பர்மிஷன்களை எல்லாம் அது வச்சு தான் இருக்குது.
ஏ நம்ம ஃபோட்டோவே வந்து கூகுள் ஃபோட்டோஸில் தானே ஸ்டோரேஜ் ஆகுது, ஏன்டா உயிரை வாங்குறீங்க மாதிரி.
ஆனால் ஆ ஸோ குடிமக்கள் வெளிநாட்டு தனியார் நிறுவனங்களை நம்ப தயாராக இருக்கின்றனர். ஆனால் சொந்த அரசாங்கத்தை பற்றி கவலைப்படுகிறார்கள், அவர்களுக்கு கொடுக்க தயாராக இல்லை என்றால் அரசாங்கத்துக்கு மக்கள் மீது எந்த அளவுக்கு மோசமான நம்பிக்கை இருக்கிறது என்பதற்கான சான்று இது.
ம்
எந்த ஒரு ஆப்பும் யாருடைய மொபைல் போனிலும் வலுக்கட்டாயமாக நிறுவப்படுவதை எதிர்க்க வேண்டும். அப்படி பண்ணக்கூடாது. மக்கள் வந்து ஒரு ஆப்போட, வெளிநாட்டு கம்பெனியோட ஆப்போட சம்மதம் தெரிவித்து கன்சென்ட் கொடுத்தா அவங்க பயன்படுத்திட்டு போறாங்க, இல்லைன்னா தூக்கி வீசிட்டு போறாங்க, அது வேற பிரச்சனை. ஆனால் அரசாங்கம் இதை செய்யக்கூடாது. இந்த யோசனையே அடிப்படையில் மோசமானது. இது வந்து கோர்ட்டில் நீதிமன்றங்கள் இதை அனுமதிக்குமா?
ம்
அதுவும் இன்றைக்கு பண்றாங்கன்னா ஒரு நீதிபதி மாறி புது நீதிபதி வந்தோடனே இதை பண்றாங்கன்னா இதற்கு பின்னால் இருக்கக்கூடியது என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உண்மையிலேயே இவங்க வந்து புத்திசாலித்தனமாக பண்ணணும்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதிகாரிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு தனி போனை அவர்கள் உருவாக்கணும். இவர்களுடைய நோக்கம் அது கிடையாது.
ம்
தேசத்துடைய பாதுகாப்பு அது சம்பந்தப்பட்ட விஷயமே கிடையாது. இது பொதுமக்களை வந்து கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கமா இருக்கு.
ம் அரசு வந்து கட்டாயப்படுத்துது பார்த்தீங்களா? அந்த இடத்துல தான் இந்த நாடு எந்த சட்டத்தின் அடிப்படை அடிப்படையில் செயல்படுது, இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து இந்த மக்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமைகள்லாம் என்னென்ன மாதிரியான உரிமைகள், அதை நீங்கள் வந்து எப்படி மீறுற அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா?
ஓட்சோரி அம்பலப்படுத்தப்பட்ட போதே நாம சொன்னோம், இவர்கள் காங்கிரசும் ராகுல் காந்தியும் இவர்களுடைய முந்தைய திருட்டை கண்டுபிடித்து பேசத் தொடங்கி இருக்கிறார்கள் என்றால் இதே சமயத்தில் அடுத்த திருட்டுக்கு பாஜக வேலை செய்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறதான்.
ம் அடுத்து போக ஆரம்பிச்சோம். ம்
இப்ப ரஷ்யா, சைனா மாதிரியான ஒரு கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்ட தேசத்தை உருவாக்குவதற்கு இவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இது வந்து பாஜகவை எதிர்ப்பவர்களுக்கு அச்சத்தை உருவாக்கக்கூடிய ஒரு செயல் திட்டம். என்னன்னா, இப்ப பிரணாய் ராய் என்டிடிவின்னு ஒரு சேனலை நடத்திட்டு வந்தார். அதாவது இந்தியாவில் இந்தியா ஒரு பழைய இந்தியா ஒன்று இருந்துச்சுல்ல, அதுல ஒரு தொழில்முறை தொலைக்காட்சி சேனலான என்டிடிவி வெற்றிகரமாக ஜெர்னலிசத்தை நடத்தி பெயர் பெற்றிருந்தது.
ம்
ஒரு ஊடக அறத்தோடு நடந்து வந்த குறைந்தபட்சம் அப்படி இருந்த ஒரு சேனல்களில் ஒன்று.
ம்
ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்கில் இவர்கள் வந்து சிபிஐ ஏவி ஒரு வழக்கை தயாரித்து பதிவு செய்து சோசியல் மீடியாவும் பாஜக சங்கிகளும் சேர்ந்து இந்த நிறுவனத்தை அதனுடைய ஓனரை குறிவைத்து தாக்கினார்கள். வில்லன்களாக பொதுமக்கள் மத்தியில பொது விவாதத்துக்கு விட்டு ஏகப்பட்ட லீக்ஸ், பல்வேறு தகவல்களை என்டிடிவி தொடர்பாக இவர்கள் தொடர்பாக விஷயங்களை எல்லாம் வெளியே கசி விட்டாங்க. இவர்களும் நீ இந்திய நீதித்துறையுடைய எல்லா கதவுகளையும் போய் தட்டி நீதிக்காக மன்றாடியதையும் பார்த்தோம். சிபிஐ அவர்கள் வீடு அலுவலகம் தொடர்ந்து சோதனை செய்தது. ஈடி போச்சு.
ஆமாம்,
இடியை வைத்தும் மிரட்டினார்கள். இருபத்தி ரெண்டு நாட்கள் விசாரணை நடத்தி ஒரு கொடூரமான கேலி கூத்தை அவர்கள் இந்த நிறுவனத்தின் ஓனர்கள் பிரணாய் ராய் மீது நடத்தினாங்க. இந்த நிறுவனத்துடைய கடனுக்காக ஒரு உறுதிமொழி பத்திரம் ஒரு ட்ரேடர்கிட்ட அடமானம் வைக்கப்பட்டது. இதை நாட்டுடைய உண்மையான சுப்ரீம் லீடரான அதானிஜி அதற்கு பிறகு அதை வாங்குறார்.
வாங்கிட்டார்,
அப்போ இந்த நிறுவனம் நேரடியாக அதானியுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள செல்லுது.
கட்டுப்பாட்டு.
மோடியுடைய புதிய இந்தியாவில் தாங்கள் சர்வைவ் பண்ணணும்னா இதற்கு சம்மதித்தே ஆக வேண்டும் என்கிற நிலைமைக்கு ஒரு தனி நபர்கள், ஒரு தொழில் நடத்துபவர்கள், ஊடகம், இந்தியாவிலேயே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு ஊடகம் நடத்துபவர்களுக்கே வேற வழியே கிடையாது. நீ அதானிகிட்டையும் மோடிக்கிட்டையும் சரண்டர் ஆகலினா நீங்கள் வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவர்களை தள்ளினார்கள். ஒட்டுமொத்த சிஸ்டமும் அதை கொண்டாடுச்சு இவர்கள் மண்டியிட்டதை.
இந்த இல்லை, நீங்கள் இந்தியாவில் நட நடக்கக்கூடிய ஊடகங்களில் அச்சு ஊடகம், நீங்கள் தொ தொலைக்காட்சி மாதிரியான ஊடகங்கள், அதே மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள், இந்த மூணு ஊடகங்கள்லையுமே அதானியோடைய பங்கு வந்து இருபத்தெட்டு விழுக்காட்டுக்கு மேலே இருக்குதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே வெளியான செய்தி.
ம்
அதற்கு பிறகும் தொடர்ந்து அவர் வந்து தன்னுடைய முதலீடுகளை ஊடகங்களில் செலுத்தி கொண்டே இருக்கிறார். நியூஸ் லாண்ட்ரி வரைக்கும் அவருடைய கரங்கள் நீண்டுருச்சுன்னு தான் தகவல்.
இன்றைக்கு அந்த வழக்கு என்ன, சிபிஐயுடைய அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது.
ம்,
நீதிமன்றத்தில் ஃபைனல் ரிப்போர்ட் கொடுத்தாங்க, இந்த தம்பதி வந்து எந்த தவறுமே செய்யவில்லை.
இதுக்காடா அந்த பாடுபடுத்துனீங்க.
அப்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் என்டிடிவி என்னவா இருக்கு? இது வெறுமனே என்டிடிவி பற்றிய பிரச்சனை கிடையாது. இன்றைக்கு கோடி மீடியாவுக்கு எதிரில் எதுவுமே இருக்கக்கூடாது.
ம்,
உனக்கு ஆப்ஷனா கூட பாஜக எதிர்ப்பு குரல்னு ஒண்ணு நடுநிலை போர்வையில் இருக்கக்கூடாது.
சோசியல் மீடியாவில்.
நீ இரு, காங்கிரஸ் ஆதரிக்கிறேன், முஸ்லிம்களை ஆதரிக்கிறேன், இப்படியான தரப்புகளாக இருந்தால் அவர்களுக்கு அது அரசியல் ரீதியாக பலனளிக்கும்.
ம்
இப்ப திமுக ஆதரவு செய்தி சேனல் ஒன்று மோடியை விமர்சிக்கிறது என்றால் அது அவர்களுக்கு அரசியல் ரீதியானது. நடுநிலை போர்வையில் ஒன்று செய்தால், ஒரு நடுநிலை வகிக்கிற ஒரு ஊடகம் பாஜகவை மோடியை எதிர்க்கிறது என்றால் அது அவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. நீங்க யோசிச்சு பாருங்க, உண்மையிலேயே பாஜகவுக்கு குடைச்சல் கொடுப்பவர்களை இது மாதிரி தான் பாஜக டீல் பண்ணும். அப்படி என்றால் தமிழ்நாட்டில், இந்தியாவில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களில் சிலர் பாஜகவை நாங்களும் எதிர்க்கிறேன் என்று சொல்லுவதெல்லாம் எம்புருஷனும் கச்சேரிக்கு போனாங்கிற மாதிரி தானே தவிர அவர்கள் எதிர்ப்பதில்லை.
ம் ஆமாம்,
எதிர்த்தால் என்டிடிவிக்கு நடந்ததுதான் இவர்களுக்கும் இவர்களுடைய ஓனருக்கும் நடக்கும். இவர்களுக்கு அது நடக்கவில்லை என்றால் இவர்கள் செய்வது நாடகம்ங்கிறது இதுல தெரிய வரக்கூடிய விஷயம்.
ஊடகம் அல்ல நாடகம்.
ரெண்டாவது, மக்களை இது போல சங்கிகளிடம் சரண்டராக செய்கின்றனர். அதாவது உங்களுக்கு பிடிக்குதோ BJP யை, மோடியை, இந்துத்துவ அரசியலை உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, நீங்க மூடிக்கிட்டு இருங்க. இந்தியாவில் அரசு மோசடியும் ஊழலும் செய்யும், சங்கிகள் மோசடியும் ஊழலும் செய்வார்கள், சிஸ்டத்தை அபியூஸ் பண்ணுவாங்க. நீங்களும் இதையெல்லாம் செய்து சுகமான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்பை நாங்கள் தர தயாராக இருக்கிறோம். மூடிக்கிட்டு அதை நீங்க அனுபவிங்க.
ம்,
ஏன் குடைச்சல் கொடுக்குறீங்க எங்களுக்கு?
அதான்
இல்லை அப்படின்னு சொல்லி ஜனநாயகம் முற்போக்குன்னெலாம் பேசிட்டு எங்களை எதிர்த்தால் ஒரு கனவு தேசத்தில் இருக்கக்கூடிய நேர்மையை உங்ககிட்ட கேட்போம்.
சமூக நீதி. ம்
இங்க சட்டத்தில் ஏட்டு சுரக்காக சட்டத்தில் எல்லா கடுமைகளும் இருக்கின்றன. அந்த கடுமைகளை எல்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரை நோக்கியும் நாங்கள் பிரயோகிக்க மாட்டோம். ஆனால் எங்களை நீங்கள் எதிர்த்தால் அந்த வாள் உங்களை உங்கள் மூக்கு வரைக்கும் வந்து நீக்கும்.
நிற்கும்.
நீங்க தயாராக இருக்கிறீர்களா? உங்களை சட்டத்தின் இடுக்குகளில் நாங்கள் வந்து சிக்க வைப்போம். அப்படி நீங்கள் நேர்மையாக இருந்தால், அதையெல்லாம் தாண்டி நேர்மையாக இருந்தாலாவது வாழ விடுவீங்கன்னா அப்போ நாங்கள் போட்டு தள்ளிடுவோம். வேற ஆப்ஷன் இல்லைன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்?
ம்
அப்போ இதுதான் இன்றைக்கு இந்தியாவுடைய நிலைமை. காங்கிரஸ் வந்து இதை எதிர்க்க முடியாமல் தான் இதுல சர்வைவ் பண்ண முடியுமான்னு பாக்குது. காலம் தானாக கனியும் வரைக்கும் பிழைத்திருந்தால் பார்க்கலாம், என்றைக்கு இருந்தாலும் இது போய்த்தான் ஆகும்,
ஆமாம்.
அப்ப நமக்கு ஒரு வாய்ப்பு வரும் அப்படிங்கிற இடத்துல தான் காங்கிரஸ் இருக்கு. சென் தென் மாநிலங்கள் சில இதில் நேர் எதிர்முனையாக இருக்கின்றன. இங்க வந்து க திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் ஆட்சி செலுத்துகின்றன. மக்கள் நம்பிக்கை இந்த கட்சிகள் பெற்றிருக்கின்றன. இந்த ஆட்சிகளுடைய குறைகளை சுட்டிக்காட்டுகிறோம் என்று இந்த கோடி மீடியாவுடைய தமிழ்நாடு வெர்சன் ஊடகங்களும் பாஜக சங் பரிவார் கும்பலுடைய உப அமைப்புகளாக இங்கே திரிகின்ற புதிதாக ஆரம்பித்திருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளும் பேசுகின்றன. அதாவது பாஜகவுடைய ஆட்சியை எதிர்த்து திமுகவை ஆதரிப்பவர்களை எல்லாம் நீங்களும் சங்கிகளும் ஒண்ணுதான். நீ அவங்களும் வந்து கவர்மெண்ட் ஆதரிக்கிறாங்க, நீங்களும் கவர்மெண்ட் ஆதரிக்கிறீங்க, ரெண்டும் ஒண்ணு தானே.
ம்
இது ஒரு புதிதாக ஆரம்பிச்சிருக்கிற வாதம். ஒரு சங்கி BJP யுடைய ஆட்சியை ஆதரிக்கிறான், நீ திமுக காரன் திமுகவுடைய ஆட்சியை ஆதரிக்கிற, ரெண்டும் ஒண்ணு தானே.
ரெண்டும் ஒன்று தானே. ம்
என்ன செய்யணும்? அப்ப திமுகவை ஆதரிக்க கூடாது, பாஜகவுடன் சேர்ந்து திமுகவை கடித்து பாஜகவையே ஆட்சிக்கு கொண்டு வந்துட்டா திமுக ஆதரவாளர்களுக்கு இவனுங்க வந்து நேர்மையான திமுக ஆதரவாளர்கள் இவனுங்க ஒரு அவார்டு கொடுப்பானுங்க.
ம்
அதை வாங்கி நம்ம வந்து நெஞ்சில குத்திட்டு பாஜக ஆட்சியில ரோட்ல திரிஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
ம்
அதுதான் இவர்கள் சொல்லக்கூடிய உபாயம்.
அதான்
அப்போ தமிழ்நாட்டில் திமுகவை, கேரளத்தில் கம்யூனிஸ்டுகளை பாஜக மேலே வீழும் வரைக்கும் ஆதரிப்பது என்பது இந்த கட்சிகளை காப்பாற்றக்கூடிய பெருந்தன்மையெல்லாம் கிடையாது. நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வதற்கான குறைந்தபட்ச பகுத்தறிவு.
கடமை. அதான்.
இந்த அறிவே மழுங்கிய கும்பல் தமிழ்நாட்டில் இருக்கின்றது, தென் மாநிலங்களில் இருக்கின்றனங்கிறத குறிவைத்துத்தான் இந்த ஒட்டுமொத்த கும்பலும் இயங்குகின்றன. மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.